புறநானூறு தொன்னூற்று இரண்டு. மழலையும் பெருமையும். பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை தும்பை. துறை இயன் மொழி. யாழொடும் கொள்ளா பொழுதொடும் புணரா பொருள்தறி வாரா ஆயினும் தந்தையர்க்கு அருள்வந் தனவால் புதல்வர்தம் மழலை என்வாய்ச் சொல்லும் அன்ன ஒன்னார் கடி மதில் அரண்பல கடந்து நெடுமான் அஞ்சி நீ அருளல் மாறே. பகைவர் அரண்கள் பலவற்றை வென்ற நெடுமான் அஞ்சி! குழந்தையின் மழலைச்சொல் யாழிசை போல இனிமையாக இல்லை. கால நேரத்துக்கும் பொருந்தவில்லை. என்ன சொல்கிறது என்று புலப்படவும் இல்லை. எனினும் அந்த மழலை தந்தையின் அருளைப் பெற்றுவிடுகிறது. அதுபோல என் பாடல்களும் உன் அருளைப் பெற்றுவிடுகின்றன. அவ்வையார் அதியமான் நெடுமான் அஞ்சியின் கருணையையும் பெருமையையும் புகழ்கிறார். குழந்தையின் மழலை யாழின் இனிமை பெறாது, பொருளும் புரியாது. ஆனால் அது தந்தையின் அருளைப் பெறும். அதுபோல் என் பாடல்கள் உன் அருளைப் பெறுகின்றன. பல மதில்களை கடந்து வெற்றி பெற்ற நெடுமான் அஞ்சி, நீயும் இந்த மழலையைப் போல் எனக்கு அருளை வழங்குவாய் எனப் புகழ்கிறார். இது மன்னரின் இரக்கமும் உயர்ந்த பண்பையும் வெளிப்படுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.